இந்த வாரத்தில் நம்ம பார்க்க போகிற மிஷினரியின் பெயர் Ludwig Nommensen. இவர் டென்மார்க்கில் கிபி 1830ஆம் ஆண்டு பிப்ரவரி 6ஆம் நாள் பிறந்தார். என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை செய்வேன். 20வது வயதான லூட்விக் கால் உடைந்த நிலையில் படுக்கையில் நடக்க முடியாதவராய் கிடந்தார். மேற்கண்ட வசனத்தை மீண்டும் மீண்டும் படித்தார். மிகவும் சோகமாக குரலில் தன் தாயை அழைத்தார். அம்மா, நான் மீண்டும் நடக்க முடியுமா? ஆண்டவர் என் தேவையை சந்திப்பாரா? நான் கேட்கும் உதவியை எனக்கு செய்வாரா என்று தாயிடம் கேட்டார். தாய் மிகுந்த நம்பிக்கையுடன் தன் மகனின் கரங்களை பற்றி பிடித்து கிறிஸ்துவில் நம்பிக்கை கொள்ள செய்தார். 3 வருடங்கள் கடந்தன. ஒரு நாள் தன் படுக்கையை விட்டு குதித்து எழுந்தார். 24வது வயது இளங்கன் அவர் கையில் வேதாகமத்துடன் சுமத்ரா தீவை நோக்கி பயணமானார். இதுவரை கிறிஸ்து யார் என்று அறியாத மக்களுக்கு தன் வாழ்வில் நடந்த அற்புதத்தை எடுத்து கூறும் மாபெரும் மிஷனரியாக அங்கு சென்றார். பிஃபெக் என்ற இன மக்களிடம் பல இடையூறுகளின் மத்தியிலும் பொறுமையுடன் கிறிஸ்துவை பிரசங்கித்தார். அவர்களுடைய மொழியிலேயே வேதாகமத்தை மொழிபெயர்த்தார். 1862ஆம் ஆண்டு 2000 ஆத்துமாக்களை ஆதாயம் செய்தார். 1878ஆம் ஆண்டு புதிய ஏற்பாட்டை பிஃபெக் மொழியில் வெளியிட்டார். பெரும் புதையலை பெற்றுக்கொண்ட மகிழ்ச்சியில் மக்கள் அனுதினமும் கிறிஸ்துவுக்குள் வளர ஆரம்பித்தனர். மக்களுடைய கலாச்சாரத்தை மாற்றாமல் மக்களோடு மக்களாக பணி செய்த லூட்விக் 1,00,000 ஆத்துமாக்களை கர்த்தருக்குள் ஆதாயப்படுத்தி கொண்டார். தற்போது இந்தோனேஷியாவில் மாபெரும் கிறிஸ்தவ மக்கள் தொகை உள்ள இடம் சுமத்ரா தீவே ஆகும். இவர் 1918ஆம் ஆண்டு மே 23ஆம் நாள் கர்த்தருக்குள் நித்திரையடைந்தார். ஆம், நாமும் தேவன் நமக்கு செய்த நன்மைகளை மிஷனரி லூட்விக்கை போல இயேசுவை அறியாத ஜனங்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்க பிரயாசப்படுவோம்.